ஓம் நமச்சிவாய சிவாய நமக. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாத நாராயணாய நமக. எல்லாம் வல்ல சர்வலோக பிரதான குருவான ஆதிமூல சித்தரான லோபமாதா சமேத ஸ்ரீ அகஸ்திய மகரிஷியினுடைய திருப்பாதங்களை வணங்கி இன்றைய ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். அதாவது நட்சத்திரத்திலே சிவனுக்கு பெருமிதமான உயர்ந்த ஒரு பலனை சொல்கின்றது திருவாதிரை. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டார் என்பது பெரியோர்களின் வாக்கு. திருவோணம் எப்படி பெருமாளுக்கு உரியதானதோ அதை போல ஏற்ற மிகுந்த நாள் இன்றைய திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் அன்புள்ளம் கொண்ட குழந்தைகள், பெரியோர்கள் மற்றவர்களெல்லாம் இறைவனர்களாலே நீங்கள் நீடூடி பலா பல்லாண்டு பல்லாண்டு என்று ஆயுள் விருத்தியுடன் ஆயுஷுடன் ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். இன்றைய செவ்வாய்க்கிழமை ரோக நிவர்த்திக்கான மருந்துகளை ஏற்கும்போது நீங்கள் தன்வந்திரி ஸ்லோகம், வைத்தியநாத அஷ்டகம், இந்திராட்சி சிவகவச்சம் இப்படி தன்வந்திரி ஸ்லோகத்தை சொல்லும்பொழுதும் ஆயுஷ்ய ஹோமம், ஆயுள் அபிவிருத்தி செய்வதும் இன்றை இன்றைக்கு நோயற்ற வாழ்க்கைக்கு வழிவகுக்கின்ற நல்ல நாள். மேலும் இன்று செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் மற்றும் அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இவைகள் பிறந்தவர்களுக்கு ஒரு புதிய விதமான நல் செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. மிக விரைவிலே கிடைத்துவிடும். மிகவும் அற்புதமான தேதியில் பிறந்தவர்கள். மேலும் இன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரம், இன்றைக்கு திருவாதிரையும் பிரதோஷம் வருவது கொடுத்து வைக்க வேண்டும். ஆதிரை பரணி கார்த்திகை என்று திருவாதிரையிலே பிரதோஷமானது இன்று எல்லா சிவாலயங்களுக்கும் சென்று வழிபடுவது போல இன்று நரசிம்ம பெருமாள் எங்கெங்கெல்லாம் இருக்காலோ அங்கே வழிபட வேண்டும். என்ன அதனால் பலன்? பலன் இல்லாமல் எதுவும் செய்வதில்லை. பலன் கேட்டால்தான் பலமாக இருப்பார்கள். அதனால் நரசிம்மர் என்பது ஒளியும் ஒளியும் பற்றி நம்ம சொன்னோம். சர்வ லோகங்களையும் அண்ட சராசரங்களையும் கடந்து தன்னுடைய வேக ஆவேசத்தினால இரண்ய கசுப்புவை எப்படி சம்ஹாரம் செய்தாரோ அப்படி நம் மனதுக்குள்ளே ஒரு குற்ற உணவு குற்ற உணர்வு இருக்கும், இல்லை தீய சக்திகள் இருக்கும், வெளியிலிருந்தும் சக்திகள் அவைகளை உண்டாக்கி கொண்டே இருக்கும். நல்லவர்களையெல்லாம் கெட்டவர்களாக்கிய ஒரு அசுர தேவதைகள் ஒன்று இருக்கும். அது எப்படி வேண்டும்னாலும் பழக்கத்தினாலும் வழக்கத்தினாலும் சாப்பாடுகளினாலும் குண அபிவிருத்தி இல்லாதனாலும் பல கோடி குடும்பத்திலே, தெருக்களிலே, வீடுகளிலே, ஊர்களிலே ஒரு குடும்பத்தில் ஒருவரை போல் ஒருவர் இருப்பதில்லை. அவர்கள் இனி இரண்ய கசுப்புக்கு சமம்னு பெரியவா சொல்வார்.
இவன் நாராயணானா அவன் என் பேரை மட்டும்தான் சொல்லுவான். அப்படி தான் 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 என்கின்ற அகங்காரம் ஒழிகின்ற நாள் இன்றைக்கு. பூலோகநாதர், பூமீஸ்வரர், ஜெகதீஸ்வரர், ஜெகத் ரட்சகர் வாராகி அம்மனை வழிபடுவது பூமி சம்பந்தமான காரியங்களில் ஜெயப்பிராப்தம் ஏற்படும். பூமியிலிருந்து அத்தனை பொருள்களும் நமக்கு கிடைக்கின்றது. பூமியிலே தான் நாம் வாழ்கின்றோம். பூமியிலே தான் மரங்கள், செடிகள், கொடிகள், இந்த நாம் செல்லுகின்ற யாத்திரைகள் அத்தனையும் பூமி மூலமாகத்தான் இருக்கும். அது நிலமாக இருந்தாலும் நீராக இருந்தாலும் அந்த பூமியை சுற்றி பூமிக்கும் நீருக்கும், பூமிக்கும் நிலத்திற்கும், பூமிக்கும் ஆகாயத்திற்கும் இப்படி சம்பந்தம் இருக்கின்றது. அதனால் பூசுக்தம் என்கின்றது ஒவ்வொருத்தரும் சொல்ல வேண்டும். இன்றைக்கு வாஸ்து தேவதையை வழிபட வேண்டும் என்று தர்ப்பணங்கள் செய்வது, போரிலே வீரர்களாக இருந்து தியாக மனப்பான்மையுடன் செயல்பட்டு இறந்த பெரியவர்கள், தலைவர்கள் நிறைய பேர் இருக்கார்கள். தியாகிகளுக்கு தர்ப்பணம் செய்வதும், அறுவை சிகிச்சை செய்கின்ற அந்த போல மருத்துவர்கள் இறந்திருந்தால், உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எத்தனையோ கோடி மருத்துவர்கள் காலங்காலமாக இயற்கை வைத்தியம், ஆயுர்வேதம், சித்தம், இப்படி யுனானி, ஹோமியோபதி இப்படி செய்த பெரியவர்களெல்லாம் அவருடைய வயது முதிர்ந்து அவர்கள் காலமாயிருப்பார்கள், இறந்திருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது உங்கள் வீட்டிலே வியாதிகள் வராமல் இருக்கும். அவர்களுடைய ஆசீர்வாதம் எப்படி வந்து மறைமுகமாக நமக்கு கிடைக்கும், நேர்முகமாக கொடுக்க மாட்டாங்களா? அதை பார்க்கின்ற சக்தி மனிதனுக்கு கிடையாது. அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் கண்ணு ரெண்டும் நன்றாக தெரிந்தாலும் சூரியன் நன்றாக பளிச்சுன்னு இருக்கும் பொழுது எனக்கு கண்ணால் பார்த்தா தான் ஒத்துப்பேங்கிறாங்க. சூரியனை ஒரு நிமிஷம் நன்ற நீண்டு பார்த்தால் கண்ணொளி மங்கிவிடும். அதுக்கு தான் பசா பாசாங்குலி முத்திரை என்கின்ற முத்திரையினால தான் அப்பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் சூரிய நமஸ்காரம், சூரியனை வழிபடுவதும், ஓம் காலம்பரை எழுந்து குளிச்சுவிட்டு திருநாமம் அணிந்து திருநீர் அணிந்து ஓம் சூரிய நாராயணா போற்றி, ஓம் சூரிய நாராயணா நமோ நமகா என்று சொன்னால் அன்றைய பொழுது அன்றைய காரியம் எல்லாமே வெற்றி. ஆதித்யேன பாப சர்வே லோகாமகீயந்தே. எல்லாருக்கும் முக்கியமான ஒரு பிரதானமான சூரியன். சூரிய குலத்தில் பிறந்தவர் தான் ராமர். ராமருடைய குலதெய்வம் தான் ஸ்ரீ ரங்கநாதர். இப்படி ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கும். ஒரு மனிதனை சந்திக்கிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோன்னா யாரோ முகம் தெரியாதவளாக இருப்பாங்க. சார் தான் நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா, எங்கே செல்றேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படி கேட்டு தன்னை பற்றியும் அறிமுகம் செய்து கொள்கின்ற உத்தமர்கள் இருந்தார்கள். இப்பொழுது சொல்வதற்கு காலங்கள் சரியில்லை, சொல்வதும் கூடாது. எல்லாமே மனதுக்குள்ளே வச்சுக்க வேண்டியதுதான். அப்படி இருக்கின்றது. எப்படியும் வினை என்பது செய்கின்ற தொழிலை பொறுத்திருக்கின்ற வினை என்றால் அதெல்லாம் வேற தவறான வார்த்தைகள். வினை என்றால் காரியம், அதுதான் நல்வினை தீவினை, நல்ல காரியம் கெட்ட காரியம். அவனுடைய வினை அவனை அறுக்குதியா, அது எந்த வினைன்னு தெரியாது. கர்மாவையும் அறுக்கும், கர்ம பலனை கொடுக்கும். செய்திருந்த நாம் செய்த அத்தனைக்கும் பலனை கொடுத்து கொண்டிருப்பதுதான் கோடான கோடி தேவதைகள் நம்மை சுற்றியே இருந்து கொண்டிருக்கும். ததாஸ்து ததாஸ்து. இப்படி இப்படி இன்று துர்கா அஷ்டகம், துர்கா மாலா மந்திரம், துர்கா காயத்ரி, ராகு கால பூஜைகள் இப்படி செய்யும் பொழுது நமக்கு மனசுல தைரிய லட்சுமி வந்துடுவான். ஓம் யாதேவி சர்வபூதேஷு தைரிய லட்சுமி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹா என்று சொல்லி பாருங்கள். முதல்ல எந்த லட்சுமியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது வெளியிலே பார்க்கும்பொழுது எத்தனையோ பேர் ரொம்ப ஆடம்பரமாகவும் வசதி உள்ளவர்கள் போல இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா என்று கேட்டால் பயம். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் உலாவிக் கொண்டிருக்கிறான் பாருங்க, அவனுக்கு தைரியம் இருக்கோ இல்லையோ பயம் கிடையாது. பயம் இல்லாமல் இருப்பதுதான் தைரியம். இப்படி தைரியம் என்றால் உடனாக வீரனாகவோ படை வீரனாகவோ இருப்பது கிடையாது. எதை பற்றி கவலை கொள்ளாமல் இருக்கிறவனே தைரியக்காரன் பாங்க. அப்படி இருக்கும் பொழுது தைரியமாக ஒருத்தர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்றால் ஒருவரை மட்டும் சொல்ல முடியும். இன்றைய ராஜ்ய பரிபாலனத்திலே எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, அப்படியும் இப்படியும் எப்படி வேணாலும் இருக்கும். இங்கே பார்த்து கொண்டிருந்தால் வடக்கே உயர்ந்திருக்கிறது, தெற்கே உயர வேண்டும், அதான் சமப்படுத்த வேண்டும். நிலை குலையாமல் இருப்பதுதான் வாழ்க்கை. நான் நான் நினச்சா என்ன வேணாலும் செய்வேன், இது என் உடம்பு, ஏன் நான் நினச்சேன் என் கை காலை நீட்டுவேன். தலையால் நடக்க முடியுமா? காலால் தான் நடந்தாகணும், தலையால் தான் சில காரியத்தை சுமக்க வேண்டும். அதனால் வாய்விட்டு பேசுவது ரொம்ப ஈஸி. ஒரு அற்புதமான நபர் ஒருத்தர் சொல்வார், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இப்படி ஞான தீபிகா என்கின்ற அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிஷம் தெரிஞ்சவர்கள் ஜோதிஷ ஞான தீபிகா என்று இருக்கு, ஜோதிஷ ரத்னாவளி என்று இருக்கு, பீதாம்பர ஞான யோக பாக்கிய ஜோதிஷம்னு இருக்கு, பீதாம்பர ஜாலம்னு இருக்கு. இப்படி வேதம் நாதம் இவைகள் இரண்டும் ஒன்றே. வேதம் எப்பொழுது தோன்றியது என்று யாராலும் சொல்ல முடியாது. நாதம் எப்பொழுது தோன்றியது என்று யாராலும் கணிக்க முடியாது. இவையெல்லாம் ஆதி அந்தம் தெரியாத ஒன்று. அதான் சொல்லுவாங்க, நீ ரிஷி மூலம் நதி மூலம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ண முடியாது, பண்ணாத, அதனுடைய காலத்தை வேஸ்டாக்கும், விரயமாக்கும், உன்னால் முடியாது. அதெல்லாம் ரிஷி சந்தஸ்ஸு. ஒரு இடத்திலே உன்னுடைய கோத்திரம் என்ன அப்படின்னு கேட்பா. தவறாக நினைக்கக்கூடாது, உன்னுடைய அட்ரஸ் என்னன்னு அர்த்தம். அந்த கோத்திரத்தை வச்சு அவனுடைய ஏய் உன் நண்பனை பற்றி சொல்லுப்பா அப்படின்னா உன்னை பற்றி இவர் தெரிஞ்சுப்பார். இது இன்னைக்கு நடக்கிறது. இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் அது அந்த போல் கோத்திரம் சூத்திரம் பரபரம் தெரியாத வைதிகர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். வைதிகத்திலே ஈடுபடுகின்றவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? தெய்வீகம்தான் வைதிகம். அது தெரியாதவர்கள் தெரிந்தவர்களுக்கு சொல்ல வேண்டும். இது இப்போ மனுஸ்மிருதி என்கின்றது எத்தனையோ பேர் பிரபசனம், உபன்யாசம், நாம சங்கீர்த்தனம், பாகவத புராணம், இலக்கண இலக்கியங்கள் சொற்பொழிவு சொல்கிறாங்க. மனு சாம்ராஜ்யத்தை பற்றி எல்லோருக்கும் தெரியும், நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. மனு என்றால் எது வேணாலும் சொல்லலாம். புகார் கொடுப்பதை மட்டும் மனுவாக எடுத்துக்கிறார், அதுவும் ஒரு விதத்தில் மனு தான். என்ன இந்த புகாரே வராமல் இருக்கின்ற தர்மமான ஆட்சி நடந்தது தான் மனு நீதி நடந்த நாள். இப்படி பதினாலு விதமான மனுஸ்மிருதி, ஸ்ருதி வேற ஸ்மிருதி வேற. ஸ்மிருதி அவ்வளவு உற்பதமாக அற்புதமானது, உன்னதமானது. ஸ்ருதி லயம், ராகம், தாளம், பாவம் இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அபிநயம், ஆவர்த்தனம், இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைய பிரதோஷத்திலே இந்த புங்கெண்ணெய் புங்க எண்ணெய் விளக்குகளை ஏற்றி வைத்து மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தேவக்கடன், ரிஷிக்கடன், ஆச்சாரிய கடன் இவைகளை தீர்ப்பதற்கு நரசிம்மர் சன்னதி முக்கியமானது ஒன்றாகும். புதுக்கோட்டை மாவட்டத்திலே மஞ்சள் குடியிலே அற்புதமான லட்சுமி நரசிம்மர் பூலோகத்திலிருந்து சுயம்பாக தோன்றியவர் ஆதிமூல நரசிம்ம பெருமான். இப்படி நரசிம்மர் எப்படியெல்லாம் நீங்கள் வழிபடுகின்றது, எல்லோரும் ஒரு காரியத்தை வேண்டி தான் போகிறாங்க. சிவன் கோயிலுக்கு போகிறவாளில் வந்து தடுக்கக்கூடாது. அதனால் ஏற்பட்டுதான் பிரதோஷத்தை எங்கே ஏற்படுத்தினார் என்பதை முன்னாடி சொன்னோம். திருஞான சம்பந்தருடைய திருக்கல்யாணம் முடிந்து அவர் கைலாயம் புறப்பட்டார், புஷ்ப விமானத்திலே புறப்பட்டார். நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். அப்பொழுது என்ன செஞ்சார், நம்மளையே நம்பின்னு இருக்கு, நம்மளோட சுற்றின்று நம்மளோட வந்திருந்தாலே இவாளையும் அழைச்சின்னு போகணும்னு அந்த ஞானசம்பந்த குழந்தைக்கு ஒரு ஆசை. கூப்பிட்றார், வாங்கோ புஷ்ப விமானம் வந்துடுத்து, நம்ம எல்லாரும் சேர்ந்து இறைவனை பார்ப்ப கைலாயம் புறப்படுவோம் அப்படின்னோடனே பக்தர்களுக்கு பாருங்க, அங்கே தான் ஒரு மாயை, அது சோதனை.
கொஞ்சம் பயம், அடாடா இன்னும் இங்கே பூலோகத்தில் வாழ வேண்டாமோ, இப்பயே கைலாயம் போய் என்ன பண்ணுறது, சும்மா கைலாய வாசனை தான் நம்ம சொல்லுவோம், அதுக்காக கைலாயத்துக்கு போக முடியுமா அப்படின்ட்டு சிதறி ஓடினார்கள் பக்தர்கள். ஆனால் அப்பொழுது கூட குழந்தை ஞானசம்பந்தர் அறிவு அவளுக்கு ஏதோ ஒன்றும் விஷயம் தெரியாமல் சொல்லலே, அறியாத்தனம், அறியாதனால அப்படி பயந்து ஓடுறா. நந்திமூர்த்தி எல்லாரையும் என்னுடைய புஷ்ப விமானத்தை கொஞ்சம் ஏற்றி அப்படின்னா நந்தி இங்கேயும் அங்கேயும் ஓடி ஒரு அடியா கொடான கோடி பேர் அப்படியே ஏற்றினார் புஷ்ப விமானத்தில். அதுவே கோடி கோடி. ஆனால் பல லட்சம் கோடி பேர் திரும்பி ஓடிவிட்டாங்க. ஏ அப்பா, அந்த நந்தி வேற விரட்டுறது, நம்ம இங்கே நிற்கவே கூடாதுன்னு திருக்கல்யாணமாவது காட்சியாவது கைலாயமாவது. அதனுடைய விளைவு இன்றைக்கு பிரதோஷம் என்கின்ற அந்த நந்தி இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் ஓடியதான் இந்த பிரதோஷ வலம் என்பதை நாம் பார்த்திருப்போம். கொடிமரத்திலிருந்து அப்பிரதர்ஷனமாக சண்டிகேஸ்வரர் பாகம் வரி செல்வார்கள். சண்டிகேஸ்வரர் ஆரம்பித்து மறுபடியும் கோஷ்டமூர்த்தியான லிங்க மூர்த்தி வரையும் வருவார்கள். முழுவதமாக பிரதட்சணம் வரமாட்டார். அதுதான் பிரதோஷ பிரதோஷ நேரத்திலே பிரதட்சண பிரதோஷம். இது இது செய்யும் பொழுது காரியங்கள்லாம் எங்கே போனாலும் இப்படியும் அப்படியும் நடக்குதுப்பா, நடக்கிறது மாதிரி இருக்கு, நடக்கலை. அந்த மாதிரி ஒரு தடங்கள் இருந்தால் இன்றைக்கு இந்த பிரதோஷத்தில் எப்படி பிரதட்சணம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டு சிவனடியார்கள் எத்தனையோ பேர் சொல்லி கொடுப்பாங்க. பிரதோஷ சுற்று அது மாதிரி நீங்கள் வரும்பொழுது மூன்றே மூன்று தடவை காரியங்கள்லாம் உங்களுக்கு தடை இல்லாமல் அருமையாக நந்தியம் முருகான் நந்தியம் பெருமான் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் எந்த காரியத்துக்கு போனாலும் வெற்றி உங்களுக்கு வரும், ஜெயம் வரும், கவலையே கிடையாது. கையேந்தும் நிலை ஏற்க வராது. ஆனால் எப்பொழுதெல்லாம் அசுர சக்திகள் நமக்கு நல்லது செய்யும்போது ஒரு கெடுதல் செஞ்சு விட்டுரும். இதெல்லாம் போகாதீங்கோ, தண்ணியில் குளித்தா தோஷம், தீர்த்த நீராடினால் தோஷம், எண்ணெய் தேய்த்து குளித்தால் பாவம், அலர்ஜி, ஒத்துக்காது, இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அப்படி செய்யும் பொழுதுதான் புது புது வியாதியிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் திணறுகின்ற அவல நிலை வருவதற்கு காரணம் என்ன? மூத்தோர் வாக்கை கேட்காமல் விட்டதனால் வந்த வினை. வினை மறுபடியும் தொடர்ந்து வந்துருத்தா. வினை என்றால் என்ன? நம்ம செய்ததோ செய்யாததோ செய்ய விட்டதோ இவையெல்லாம் வினையினுடைய எச்சம், சொச்சம், மிச்சம். இப்படி எதிர்வினை சொல் தான் இப்போ நிறையா இருக்குது. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது? அதனால் அதை பற்றி கவலை இல்லை. கேட்கின்றவர்கள் கேட்பார்கள். நீங்கள்லாம் என்ன செய்கிறீர்கள்? எங்களுடைய வாத்தியாருக்காக உங்களை கேட்கின்றோம். இதை ஒரு ரெண்டு பேருக்கு இதை ஷேர் பண்ணிங்கோ. இதை பகிர்ந்து அனுப்பும்பொழுது உங்களால் செய்ய செல்ல முடியவில்லை என்றாலும் செய்ய முடியவில்லை என்றாலும் வயதாகி மனசில் ஏதோ ஒரு கவலை, உடல் முடியாமல் இருக்கலாம். உங்களுடைய மன ஆரோக்கியம் வரும், உடல் ஆரோக்கியம் வரும். எழு எழுந்துக்க முடியல, உட்கார முடியல, முட்டு வலி, இடுப்பு வலி, வலி நிவாரண சக்திகளை தருகின்ற அற்புதமான பிரதோஷ நாள். அதுபோல் புங்க எண்ணெயை காய்ச்சி நீங்கள் உடலிலே நீங்கள் சாதாரணமாக மூட்டுக்களிலே இடுப்புகளிலே எல்லாம் தடவும் பொழுது எப்பேற்பட்ட மூச்சு பிடிப்பு, மூட்டு வலி, கழுத்து வலி, நரம்பு சம்பந்தமான வியாதிகள்லாம் புங்க எண்ணெய் தான். அந்த காலத்திலே குழந்தைகளுக்கு எந்த விதமான நோய்களும் வரக்கூடாது என்கின்ற அரணா கயிறில் புங்க விதையை முத்தி போய் காய அதை தான் கட்டியிருப்பார்கள். இப்பொழுது அதெல்லாம் நவீன காலத்தில் கோலம் அவையெல்லாம் விட்டும் விட்டார்கள். அதை வெத்து வெட்டு என்று சொல்லிவிட்டார்கள். இன்று அதை போய் நாம் வாங்கும்போது அதனுடைய விலையோ விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. சாதாரணமாக இருக்கின்ற புங்கை எண்ணெயை இன்றைக்கி அவ்வளவு அளவுக்கு அதுக்கு தேவை வரும்போது அதனுடைய விலையும் அதனுடைய மரியாதையும் அதிகரிக்கும் போது தான் அதனுடைய பலனை நாம் தெரிஞ்சுக்கிறோம். எளிமையாக கொடுத்தால் அதனுடைய பலன் தெரிவதில்லை. தான் உயர்ந்த பதவி பதவி வரும்போது பணிவும் வர வேண்டும், துணிவும் வர வேண்டும். ஆனால் பித்து பிடிச்சி அலையக்கூடாதே. அதனால் நமக்கு செஞ்ச புண்ணியத்தினுடைய பலன் ஒரு நல்ல உத்தியோகம், வேலை, பதவி. அந்த பதவியில் இருக்கும் பொழுது அதை அதிகப்படுத்தி கொள்வதுதான் சாமர்த்தியம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இப்படிமாக பேசி செய்து அந்த புண்ணியத்தை மிக மிக எளிமையாக கரைத்து விடுவார்கள் பெரியவர்கள். இப்படிப்பட்ட பெரியவர்கள் என் புண்ணியமெல்லாம் போச்சுன்னா புண்ணியத்தை எங்கே போய் வாங்க முடியும்? கடையில் கிடைக்குமா? ஓம் புண்ணிய புண்ணியாக மிக புண்ணிய புண்ணியாயுதமி பண்ணோ புண்ணிய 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 தானேஸ்வரர் இருக்கு, ராமநாதபுரத்தில் சுவாமி இருக்கார். என்ன அதை போய் வழிபடணும். ஓம் சத்திய சத்தியாத்மிகே ஓம் சத்திய சத்தியாதிமி தன்னோ சத்திய சத்திய பிரச்சோதயாத். குழந்தைகள்லாம் சிறு குழந்தைகளெல்லாம் இங்கே சத்தியவாகீஸ்வரர் திருமயம் மலைக்கோட்டைக்கு அழைச்சிட்டு போய் சொல்ல வைக்கணும். பேனா பென்சில்கள் எல்லாம் வாங்கி வைத்து இறைவனிடம் நிறைய வைத்து நோட்டு புத்தகங்கள்லாம் வாங்கி படைத்து எல்லோருக்கும் இருந்தாலும் நாம் கொடுக்க வேண்டும். தர்மத்தை வளர்க்க வேண்டும். வக்கீல் தொழில்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் இவர்களெல்லாம் ஒவ்வொரு செய்யும்போது நல்லது தானாகவே உதயமாகும். நல்ல எண்ணங்கள் வரும், சிந்தனை வரும், ஞானம் வரும். புது புது திட்டங்களிலே நல்ல மேன்மை பெறுவார்கள். இப்படி வழக்கறிஞர்கள் மேன்மை பெறுவதற்கும் பல வழக்குகளிலே வெற்றி பெறுவதற்கு காரணம் என்ன? அவர்கள் போன ஜென்மத்தில் பல கோடி ஜென்மத்திலே அவர் பெரிய பெரியவர்கள் செய்த புண்ணியம், இவர்களே செய்த புண்ணியம், இவர்களுக்காக பல பேர் செய்து கொடுத்த புண்ணியங்கள், அதுதான் வழக்கறிஞர்கள் நீதிபதிகளாக இருக்கின்ற காரணம். இன்று காவல்துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு பெருமையான நல்ல நாள். இராணுவத்துறையில் உள்ளிருக்கின்றவர்கள் அருமையான நல்ல நாள். கடல் சம்பந்தமான வியாபாரம், வாணிபம், கடல் போக்குவரத்திலே ஒரு நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும். ஒரு புதுவிதமான கதிர்காமத்துறை என்று சொல்லுவது போல காமங்கள் அழிகின்ற துறையிலிருந்து ஒரு துறை என்கின்ற ஊரிலே ஒரு வெற்றி நிச்சயம் ஒன்று ஏற்படும். எத்தனையோ சொல்வார்கள், ஊரினுடைய பெயரே துறையூர் உதாரணமாக. அப்படி குளக்கரைகள் ஆற்றங்கரையில் உள்ள என்று அம்பாள், விநாயகர், முருகர் இவைகள்லாம் நீங்கள் வணங்கும் பொழுது காரியமெல்லாம் வெற்றி பெறும். மாற்றி உரைத்த விநாயகர். பொருள்பட சொன்னவர் மாற்று உரைத்த விநாயகரை வணங்கி நான்கு தேங்காய்களை பிரார்த்தனை செய்து சதற்காக உடைக்கும்போது உங்களுடைய பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், மனக்குழப்பங்கள் நீங்கும், எந்த விதமான கேள்விக்கும் கேளாமல் பதில் சொல்கின்ற ஞானம் பிறக்கின்ற அற்புதமான நல்ல நாள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை தைப்பூசத்திலே வடலூரிலே ஜோதி ராமலிங்க வள்ளலார் அவர்கள் அருட்பெரும் ஜோதியாக ஏற்றி வைத்து அணையாத தீபமாக இருக்கின்ற அவருடைய பூச நட்சத்திரத்தை எல்லா ஆலயங்களிலும் கொண்டாடுவது போல வடலூரிலே பிரம்மாண்ட புராணத்தைப் போல பல லட்சம் பேர் அடியார்கள், சிவனடியார்கள், இறையடியார்கள், வள்ளலார் பக்தர்கள்லாம் மாதம் மாதம் பூச நட்சத்திரத்தை கொண்டா கொண்டாடினாலும் மகா பூச நட்சத்திரமானது தைப்பூசம். ஆனால் திருக்கோயிலே, சிவாலயங்களிலே, முருகருடைய ஆலயத்திலே தைப்பூசம் மிக பிரமாதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பெருமாளுடைய ஆலயத்தில் எங்கேயா நடக்கிறதா? நடக்கிறது. ஏன்னா பெருமாளே பூச நட்சத்திரத்திலே திரு அவதாரம் எடுத்து பனிரெண்டாவது திவ்ய கஷேத்திரமாக கும்பகோணம் நாச்சியார் கோயில் அருகிலே திரு சேதை என்கின்ற சாரநாயகி சாரநாதன், சார புஷ்கரணி, சார விமானம், சாரக்ஷேத்திரம், ஐந்து சாரங்கள் பஞ்சசாரங்கள் சேர்ந்த அற்புதமான சாரநாதருடைய திருக்கோயிலே பெருமாள் திருத்தேர் உலா உலா வருகின்ற அற்புத நாளிலே நாம் செய்து விட்டு மறந்து சென்ற பிரார்த்தனைகளை செலுத்துகின்ற நல்ல நாள். வடம் பிடித்து இழுப்பவர்களுக்கு உதவி செய்வதும், வடம் பிடித்து இழுப்பதும், தேர் ஓடுவதற்கு ஏற்பாடு செய்து கொடுப்பதும், அன்னதானங்கள் செய்வதும், சமஸ்த தானங்களை செய்வதும், திருக்கல்யாணம் மறுநாள் திருக்கல்யாண உற்சவத்தையும் செய்து உங்களுடைய திருமண பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். விட்டுப்போன பிரார்த்தனைகளுக்கு மீண்டும் பல கோடி பிறப்புகள் உண்டு. மறந்தவர்கள் என்றது கிடையாது, அது மறந்தாலும் பிறப்பு உண்டு. அதுக்கு தான் பிரார்த்தனையே செய்யக்கூடாதுன்னு நம்முடைய வாத்தியார் சொல்வார். அதை யாரும் செய்ய வேண்டாம், நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோ, நடக்கட்டும். முடி இறக்குறேன்னு பிரார்த்தனை பண்ணால் முடி இறக்கித்தான் தீரணும். இறைவா நீ தான் நான் ஆட்டி வைக்கிற, என்ன வேணாலும் நீயே நடத்திக்கோன்னு சொல்கிற நிலைமை வர வரை நாம் எண்ணியது நடந்துவிட்டால் அதனுடைய நன்றி கடனாக எந்த கோயிலுக்கும் போக முடியல, காலங்கள் மாறிடுச்சு, நான் எங்கேயோ போயிட்டேன், இப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போகல. இன்றைக்கி பிரதோஷம் வணங்குங்கோ. திருச்சேறை சாரநாத பெருமாளுடைய ஆலயத்திலே அநேகமாக இந்த சோபகிருது வருஷத்தினுடைய திருத்தேருடைய வைபவம் மகாலட்சுமி லோகத்திலேருந்து எல்லாரும் வராங்க. கிடைக்கவே கிடைக்காது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். கிடைக்க பூசத்திலே பிறப்பதற்கு கொடுத்து வைக்க வேண்டும். பெருமாளே பூசத்திலே திரு அவதாரம் எடுத்து பன்னெண்டாவது திவ்யக்ஷேத்திரமாக தன்னுடைய கையிலே தாமரை மலரை வைத்து கொண்டால் பத்மபூஷனாக ஏகாந்த சேவையாக பெருமாள் திருக்காட்சி தருகின்ற கோலத்தையும் பாருங்கள். மேலும் பிறப்பு என்கின்ற அந்த ஒரு கடன் மேலும் மேலும் பிறப்பு, அதையும் நிவர்த்தி செய்கின்ற ருண விமோச்சகர் சார பரமேஸ்வரர். எத்தனையோ பேர் கடன் கொடுத்துருப்பீங்க, கோடி கோடியாக லட்ச லட்சமாக, திரும்பியே வராமல் போடும். இல்லைனா கடன் கேட்டு கொடுக்க முடியாமல் தவிச்சுட்டு இருப்பீங்க. அதையும் தீர் தீர்க்கின்ற ருண விமோச்சகரை அன்றே வணங்கும் பொழுது கோவில் ஆலய விளாகம் பூரா நீர்க்கோலம், மாவுக்கோலம், பச்சரிசி மாவுக்கோலம், நொக்கு மாவு போடாதீர்கள். போட்டு வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் தாகம் தாகம் தாகம், நிறைய கரும்பு சாறு, சுத்தமான நீர்மோர் இவையெல்லாம் கொடுக்கும்போது உங்கள் வீட்டிலே குழந்தை செல்லும். பிறக்காத குழந்தையும் பிறக்க வைப்பான். ஏன்னா பெருமாள் திரு அவதாரம் எடுத்தது பூச நட்சத்திரத்திலே. இங்கே சாரநாதனாக இருக்கார். ராமர் அவதாரம் எடுத்து நவமி திதியிலே, அது ஹிருதயுகம். இப்போ எத்தனை யுகம் முடிஞ்சு மறுபடியும் பிரதிஷ்டாயிருக்கு பார்த்தீங்களா? ஆனால் இந்த பக்கத்தில் இருக்கிறத விட்டுட்டு எங்கே போய் தேடுவது? இருக்கிறத விட்டுட்டு எடு இருக்காத தேடிக்கொண்டு செல்லக்கூடாது. இன்று கந்த சஷ்டி கவசம், கந்தக்குரு கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், இந்திராட்சி சிவகவசம், ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம் என்று சொல்வதும், இன்று துர்கா காயத்ரி சொல்வதும், இன்னைக்கு விருத்தமான விருத்தியாகின்ற மந்திரங்களை ஓதுவதும், எளிமையான பயிற்சியில் உங்களுடைய மனசு சிந்தனை எல்லாம் ஒன்றாக ஒன்றி நீங்கள் பரிபூர்ணமான நோயற்ற வாழை வாழ்க்கை வாழ உங்களுக்கு எல்லாம் எல்லா விதமான நீங்கள் வணங்குகின்ற தெய்வமே உங்களுக்கு உதவி செய்யும். இன்றைக்கு சிவபுராணம் பிரதோஷ நேரத்தில் ஒரு முறை சொன்னால் பல லட்சம் முறை. அப்படி ஓம் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆககம் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகம் அநேகன். அதுதான் சொல்றேன். சப்ரம்ம சசி வச்சகரிச்சேந்திர சோக்ஷர பரமஸ்வராடு ஹிருதகும் சத்யம் பரம் பிரம்ம புருஷம் கிருஷ்ணபிங்களம் ஊர்த்வரேதம் விரூபாட்சம் விஸ்வரூபாய வை நமோ நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். தொழிற்சாலைகள் ஆரம்பிப்பவர்கள், நடத்தி கொண்டிருப்பவர்களெல்லாம் வழிபட வேண்டிய அற்புதமான பிரதோஷ நாள். பல கோடி பெரியவர்களாக உலகம் புகழ்கின்ற பணக்காரர்களெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. பெரும் பணக்காரர்கள் கையேந்தும் அவல நிலைக்கு யாராவது கொண்டு போய் விட்டு விடுவார்கள். உங்களுடைய வழிகாட்டி, நல்ல குருவை வழிகாட்டியை வணங்கி அவர் சொல்லுவதுபடி நடக்கும்போது உங்களுக்கு எந்த இடைஞ்சலும் வராது. யா எல்லாவற்றிற்கும் எல்லா தொழிலுக்கும் வேதம், விஞ்ஞானம், தானம், தர்மம் அத்தனைக்கும் ஒரு குரு வேண்டும். குரு இல்லாத வித்தை ஒரு இல்லை. குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை. குரு சொல்லுக்கு மறு சொல் இல்லை. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நமஹா என்று இன்றைய சூலம் வடக்கு வடக்கு திசையிலே பயணங்களை தவிர்ப்பதும் சூல திசையிலே போகாமல் இருப்பதும் இன்று பனிரெண்டிலிருந்து ஒன்றரை மணி வரை குளிகை காலத்திலே நீங்கள் செய்கின்ற பூஜை புனஸ்காரங்களுக்கு கோடான கோடி பலன்கள் கிடைக்கின்றது. என்று மகிஷாசுர மர்தினி ஹைகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவர விஞ்ச சிரோசினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஏசி சொல்வதும் தீர்க்கமான சந்தோஷத்தை கொடுக்கின்ற அற்புதமான நாள். வெற்றி பெறுவீர்கள் எல்லோரும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய நிறம் சிகப்பு, மெரூன், பிரவுன் உயர்வை கொடுக்கும். பவழத்தை எடுத்து பார்ப்பது நல்லது. கதிர்காமத்துறை முருகா என்று சொல்வதும் பாலன் தேவராயன் பகர்ந்ததை சொல்ல வேண்டும். பாலன் தேவராயனுக்கு ஸ்கந்தலோக சித்தருக்கு அர்க்கியம் கொடுப்பதும் காரியத்தில் வெற்றிக்கு மேல் வெற்றி கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல.